கோவையில் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த 3 அக்யூஸ்டுகள் கைது பண்ணி ஒரு மாதத்தில் குற்றப்பத்திரிகை நிலவில் பண்ணி அவங்களுக்கு தகுந்த குற்றம் தண்டனை தர மாதிரி நம்ம தமிழ்நாட்டு சிஎம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் வைத்துள்ளார்.
4 மணி அளவில் மாணவி மீட்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். 300க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து அறிவியல் முறையில் குற்றவாளிகளை கண்டுபிடித்ததாக திரு
கூடிய சீக்கிரத்தில் குற்றவாளிக்கு சொல்லி
எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து
மு.க. ஸ்டாலின் போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிட்டானுவ. அதுக்கு பிறகு வந்து போலீஸார் 7 படைகள் வந்து 7 படைகள் 7 பிரிவாக வந்து 7 படைகள் பிரிவாக வந்து
வரை அறிவாளால் தாக்கிவிட்டு மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டது. இதையடுத்து குற்றவாளிகளின் பேரில் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கியிருந்த குற்றவாளிகளை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்த போது செய்தனர்.
தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இருட்டான இடத்துல வந்து தடல் இருட்டு ஏரியாவில் அந்த இடம் ஃபுல்லாக ஒரு காட்டில் போய் அந்த பாலியல் பலாத்தனம் பண்ண பெண்ணை மீட்டிருக்காங்க. அந்த பாலியல் பலாத்காரம் பண்ண பொண்ணு உடல்நல சோர்வில் 100 போலீஸு தண்ணி படை அமைச்சு போய் மீட்டிருக்காங்க. அதிக நல்லா பாராட்டக்கூடிய போலீஸுகள் வந்து காவல் நிலையம் போலீஸார்கள் வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. இதை மாதிரி வந்து அவனை வந்து 3 பேரில் வந்து வந்து கருப்புசாமிங்கிறவன் அவனோட சகோதரர், அவனுடைய உறவினர், இந்த 3 பேருக்கு வந்து பல கிராமத்தில் சத்தியமங்கலம், தவிட்டு இந்த மாதிரி சில கிராமத்தில் வந்து அக்யூஸ்டாக குற்றவாளியாக இருந்திருக்கானுவ. கொலை கொள்ள குற்றவாளிகளோட அவனுக்கு ஏகப்பட்ட அவன் பேரில் கேஸுகள் இருந்திருக்கு முன்கூட்டியே. 3 பேரும் சரியான ரவுடிகள். இதே மாதிரி ரவுடிகளுக்கு வந்து தண்டனை, சரியான தண்டனை கொடுக்காத விட்டுறது, கேஸ் ஒண்டியே வச்சுக்கிட்டு அவனோட வந்து ஜாமீனில் விட்டுட்டாக்க மீண்டும் மீண்டும் அவனுங்கள் தவறுகள் செஞ்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. இதுக்கு தகுந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை கொடுத்து ஆயுள் கைதியாக அவங்களுக்கு இருக்க வைக்கணும். அப்போ தான் வந்து இதை மாதிரி வந்து திருட்டு, கொலை, கற்பழிப்பு, பலாத்காரம் எல்லாம் வந்து ஓரளவு ஒடுங்கும். ஓரளவு தமிழ்நாட்டில் வந்து அமைதி பூங்கா இருக்கிற இடத்துல இதே மாதிரி அரக்கர்கள், தீய சக்தி பேர்வர்கள் வந்து பப்ளிக்கில் ஒரு பொண்ணுங்கள் நடமாட்டம் இல்லை, செயினை வரி பறிப்பு, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஆள் கேஸு போட்டால் அவங்கள வந்து விடுவிக்க போலீஸுக்கு வந்து நல்ல தண்டனையை கொடுக்குன்னு சட்டங்கள் கடுமையாக கொண்டு வரணும். அதை தேடிக்கிட்ட 3 பேரை வந்து ஒரு ஏரியா சைடில் வந்து நைட்டில் காரில் ஒரு ஜீப்பில் போலீஸ் வண்டியில் போனவங்களுக்கு காவல் படையில் தலைமை காவலர் சந்திரசேகரை வந்து இடது கையில் வெட்டிட்டு தப்பிக்க பார்த்துருக்கானுவ 3 பேரும். தப்பிக்கும் போது இவர் காலால் சுட்டு அந்த 3 பேரையும் வந்து பிடிச்சிருக்காங்க. பிடிச்சி 3 பேரும் வந்து கோயம்புத்தூர் அரசு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. காலில் சுட்டு அவங்கள வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு ஆஸ்பத்திரி, கோவை ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அந்த போலீஸும் தலைமை போலீஸு கையில் அவனை அருவாளை வெட்டின அவங்கெல்லாம் எல்லாம் வந்து போலீஸு நிர்வாகம் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் முதலமைச்சர் சிஎம் அவர்கள் வந்து இதற்கு வந்து குற்றப்பத்திரிகை அதிவிரைவில் தாக்கல் செய்து தகுந்த குற்றத்தை தகுந்த தண்டனை தருவதற்கு நல்லா தீவிர விசாரித்து தகுந்த தண்டனை கொடுக்க காவல் நிலையத்துக்கு தலைமை காவல் கோவை காவல் தலைமை செயலகம் காவல் நிலையத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் சிஎம் அவர்கள். போலீஸார்களே ஒரு குற்றவாளியை நிரூபணம் பண்ணுனா ஜாமீனில் விடாதீர்கள். அவங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் கேஸ் மேலே கேஸு போட்டு அவங்க வெளியில் வந்து மீண்டும் மீண்டும் குற்றம் தான் செய்கிறாங்க. இது வந்து குற்றங்கள். அவன் முன் ஏற்கனவே 4-5 குற்றங்கள் அக்யூஸ்டாக இருந்தவன் தான் இந்த சம்பவமும் பண்ணியிருக்கிறான். கற்பழித்து அந்த பொண்ணோட வாழ்க்கையே நாசமாக்கிட்டு போயிட்டான். படித்து இருந்து மாணவிகள் வந்து வெளியூர்லேருந்து தங்கி படிக்கிறவங்களும் அனாவசியமான ஆள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடத்துக்கெல்லாம் வந்து பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டுன்னு நீங்கள் வந்து பாதுகாப்பு இல்லாத வந்து போய் வந்து நீங்கள் பேசி கொஞ்சி குழாவுறதும் தவிர்க்கணுங்கள். வந்து நீங்களும் வந்து பாதுகாப்பான இடத்துலையும் பொறுப்பான இடத்துலையும் இருந்து படிங்கள், முன்னேறுங்கள். எதிர் வந்து ஃபியூச்சர்களுக்காண்டி படிக்க அப்பா அம்மாவை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்குறாங்க.
அவங்களுக்கு மனசுக்கு வந்து குமுற வைக்காதுங்க, கஷ்டத்தை உண்டாக்காதுங்க. அங்கே கூட்டம் நடக்குது, இங்கே கூட்டம், கூட்ட நெரிசலில் சாகுறங்கள். 5 லட்சம் 10 லட்சம் கவர்மெண்ட்டு காசு கொடுக்குது, கட்சிக்காரங்க காசு கொடுக்குறதுன்னு பல்லை இழிச்சிக்கிட்டு புள்ள செத்தா பரவாயில்லன்னு கை நீட்டி பணத்தை வாங்கிக்கிட்டு பல்லை இழிச்சிக்கிட்டு தலைவர்களுக்கு வந்து துணை போவாதீர்கள். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து டிவிகே விஜய் கட்சியிலேயே இழப்பு ஏற்கனவே பல்ல கிழிச்சிக்கிட்டு நிற்கிறங்களே தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் வந்து ஈனு பணம் வந்து இன்னைக்கு வரோம் நாளைக்கு பணம் இருந்தாக்கா நம்ம வந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு ஒரு பெத்த புள்ள இறந்து போனதுக்கு வந்து பரிகாரமாகுது. அவனுக்கு கொடுக்குற காசையை அவங்க கொடுப்பாங்க ஆறுதலுக்கு. அவங்கள்ட்ட பல்லை இழிச்சிட்டு கை கோத்து கை கொடுத்துக்கிட்டு அவங்களோட அலுவலகத்துக்கே போயிருக்கிறீர்கள். இது வந்து வந்து இதெல்லாம் வந்து தாய்மை குணமாக, தாய்மை உள்ளதா? கூட்டத்துலேயும் நெரிச்சலிலையும் செத்தவங்களுக்கு வந்து அவனும் காசு கொடுத்தாலும் கட்சிக்காரர்கள் திருப்பி மூஞ்சில் வீசிட்டு இங்கே புள்ள உயிர் திரும்பி வரமான்னு நிற்கிறவங்க தான் தாய்மை குணம் உள்ளவங்க. மக்களே, இதே மாதிரி கற்பழிப்பு கொலை கேஸுகளுக்கு காவல் நிலையம் நல்ல அப்பாவி மக்களை குற்றவாளி ஆக்கி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிற காவல் நிலையம், ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டுகளே குற்றவாளியாக இருக்கிறவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஜாமீனில் கொடுத்து அவங்கள மீண்டும் மீண்டும் தவறுகளுக்கு சம்பவம் செய்கிறதுக்கு, தவறுகள் பண்ணுறதுக்கு துணை போகிறது வந்துட்டு இதில் வந்து வந்து காட்டாதீர்கள், தள்ளுபடி பண்ணுங்கள், ஜாமீன் கொடுக்காதீர்கள். ஜாமீனுகளை குற்றவாளி மீண்டும் மீண்டும் குற்றம் செய்கிறவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் ஜெயிலையே போட்டு வையுங்கள். குற்றங்கள் வந்து குறைக்கிறதுக்கு பாருங்கள். தீய சக்தி மக்கள்களை ஒழிக்க பாருங்கள். காவல் நிலையமும் தான் இதுக்கு வந்து முழு முழு மூச்சோடு இறங்கி செய்யணும். அவன் பாட்டுக்கு 4 கேஸ் இருக்குங்கிறாங்க, 5 கேஸ் இருக்குங்கிறாங்க. திரும்ப வந்து அவன் கோவையில் வந்து அப்பாவி மாணவ மாணவிகளுக்கு மானங்கேடு பண்ணிட்டு போயிட்டான். இப்போ அவங்களோட வாழ்க்கையோட எதிர்காலம் என்ன ஆனது?